எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இந்த வீடியோவில் டூ தௌசண்ட் டூல ரிலீஸ் ஆன டுவெண்ட்டி எயிட் டேஸ் லேட்டர் அப்படிங்கிற ஹாரர் த்ரில்லர் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் சிம்பான்சியை வச்சு சில சயின்டிஸ்ட் எல்லாரும் இதை வித்தியாசமான ஆராய்ச்சி பண்ணி அதோட ரிசல்ட்டை ஃபெயில் ஆகி சிம்பான்சிக்கு ரொம்ப கொடூரமான குணம் வந்துருது. அந்த மாதிரி மாற்றி வச்சிருக்க சிம்பான்சி எல்லாம் ஒரு கூண்டுல போட்டு ஒரு லேபுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த லேபை கண்டுபிடிச்ச சோல்ஜர்ஸ் சில பேர் அந்த சிம்பான்சியை தெரியாம நீக்கி விட்டுறாங்க. கூண்டுக்குள்ளேயே இருந்து வெறியேறி போன அந்த சிம்பான்சி அவன் சோல்ஜர்ஸ் கூட வந்து ஒரு பொண்ணை கடிச்சிருது. சிம்பான்சி கடிச்ச டுவெண்ட்டி செகண்ட்லயே அந்த பொண்ணுக்கும் அந்த வைரஸ் பரவ ஆரம்பிச்சு அதை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கொன்னுடுறா. அதுக்கப்புறம் அந்த வைரஸ் அவங்க இங்கிலாந்து ஃபுல்லா பரவிடுது. இந்த வைரஸ் வந்தவங்க எல்லாம் மனிதர்களை பார்த்தாவே அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்தோட ஹீரோக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல பலமா அடிபட்டு அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறான். கரெக்டா இருபத்தெட்டு நாளைக்கு அப்புறம் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவங்க ஏரியாவில் இருக்கிற யாருமே அந்த இடத்துல இல்லை. எல்லாமே அமைதியாகவும் ஒருத்தர் கூட அந்த இடத்துல வாழ்ற மாதிரியும் இவனுக்கு தெரியல. என்னடா ஆக்சிடென்ட் ஆன ஒரு மாசத்துலயே இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பணத்தையும் அங்க இருக்கிற ஜூஸ் சாப்பிட்ற ஐட்டத்துக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ரோட்லயே அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கிறான். அங்க எங்கன்னு சுத்திட்டு அங்க ஒரு ஆப்பிரிக்கன் கேர்ளை மீட் பண்றான். அந்த பொண்ணு மூலியமா இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ஒண்ணு விடாம ஹீரோ தெரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அப்பாவும் பொண்ணையும் அப்பார்ட்மெண்ட்ல மீட் பண்றாங்க. அவங்களுக்கு ரேடியோ மூலியமா ஏதோ சிக்னல் வந்துட்டு இருக்கிறத இவங்க கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பிளான் பண்ணி சரி ஓகே அந்த சிக்னலை ஃபாலோ பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இவ்வளோ நேரம் இந்த கதையை கேட்டவங்க எல்லாம் கன்ஃபார்ம் இந்த மிருதன் படத்தோட கதையை நினைச்சிட்டு இருப்பீங்க. சரி கதை தான் தெரிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் இந்த படத்துல என்னதான் ஆகும்னு நினைச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கண்டினியூ பண்ணி பார்த்தா இவங்க எல்லாரும் ரேடியோ சிக்னல் ஃபாலோ பண்ணி ஒரு கேம்புக்கு போறாங்க. அந்த கேம்ப்ல இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயத்த மறைக்கிறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஹீரோ இந்த சோல்ஜர்ஸ் எல்லாரையும் ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சிட்டு அவங்க கூட சகஜமா பழகிட்டு இருக்கான். ஆனா அந்த சோல்ஜர்ஸ் எல்லாரும் ஹீரோ கூட வந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கடத்தி வச்சுக்கிறானுங்க. தடுக்க பாக்குற ஹீரோவையும் போட்டு தள்ள ஆர்டர் கொடுத்துறானுங்க. எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு வந்த ஹீரோ இந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடறான். இந்த வைரஸ் அட்டாக் ஆக ஆரம்பிச்ச உடனே பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் கவர்மெண்ட் கூட சேர்ந்து அந்த நாட்டை விட்டே வெளியே போயிடுறாங்க. இங்கிலாந்து சுத்தி கடல் தான் இருக்கிறதுனால அந்த வைரஸ் அட்டாக்கான பீப்புள் எல்லாம் அந்த கடலை தாண்டி வெளியே போக முடியாது. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சோல்ஜர்ஸோட ஹெட் ஆபீசர் தப்பிச்சவங்களெல்லாம் இவங்க இடத்துக்கு வர வைக்கிறதுக்காக இவங்களா ஒரு ஃபேக்கான ஒரு ஃப்ரீக்வன்சி கிரியேட் பண்ணி அதை ரெக்கார்ட் போட்டுவிட்டு எல்லா பக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு வர ஆம்பளைங்களெல்லாம் கொலை பண்ணிட்டு பொண்ணுங்களை மட்டும் இவங்க கூட வச்சுப்பாங்க. வைரஸ் பரவுனதை விட மோசமாக இருக்கிற இந்த சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து ஹீரோவும் அவங்களோட கேங்கும் எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட ரிமைனிங் கதை. ஜாம்பி மூவிஸ் அப்படின்னாவே நிறைய கேரக்டர்ஸ் எதிர்பாராத விதமாக டக்கு டக்குன்னு சாவாங்க. அந்த மாதிரி நான் நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் செத்து போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சோம். அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் சாகாம கடைசி வரைக்கும் கொண்டு போயிருந்தது எனக்கு பெரிய ட்விஸ்டாக இருந்துச்சு. நிறைய சீன்ஸும் ரொம்ப ஹரராக இருக்க மாதிரி இல்லாமல் ஜாம்பிஸ் எல்லாம் துரத்திட்டு வர்றது கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி பாருங்க.